بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் இன்றைய தேதியிலே உலகமெல்லாம் வாழுகிற இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் விலை மதிக்க முடியாத, வார்த்தைகளால் வர்ணித்துவிட முடியாத, விளங்கப்படுத்திவிட முடியாத ஒரு பெரிய நியாமத்தை தந்திருக்கிறான். அதுதான் இந்த ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டின் ரமதானுடைய பாக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா Ramadan, இந்த துஆ இடம்பெற்றிருக்கின்ற ஹதீஸ் தொடர்பிலே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த துஆவுடைய பொருள் அதில் கருத்து வேறுபாடு இல்லை. யா அல்லாஹ், ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத் செய்து ரமதானை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. இந்த Ramadan எவ்வளவு பாக்கியங்களை புண்ணியங்களை கொண்டதாக இருந்ததை இருப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்து கொண்டதனால் 2 மாதங்களாக இத்தகைய தவத்தை அவர்கள் மேற்கொண்டிருப்பார்கள். ஒரு தவம். இன்னும் Ramadan வரவில்லை, 60 நாட்கள் இருக்கின்றன. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரமதானுக்கான ஒரு எதிர்பார்ப்பு, ஆசை, வேட்கை, ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத் செய்து ரமதானை அடைந்து கொள்ளும் பாக்கியம். எனவே அத்தகையதொரு பாக்கியத்தை நான் நினைக்கிறேன் 2 மாதங்களாக எங்களுடைய எல்லா பள்ளிகளிலும் போல எங்களுடைய பேஷிமாம்கள் அந்த துஆவை கேட்டுக்கொண்டுதான் இருந்தார்கள். சில வேளை பொருள் விளங்கியோ விளங்காமலோ நாங்கள் ஆமீன் சொல்லியிருப்போம். நாங்கள் கேட்டோ கேட்காமலோ அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் இன்றைய தேதியிலே உயிரோடு வாழுகிற முஸ்லிம்களுக்கும் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி பினிஅமதிஹி ததிம்முஸ் ஸாலிஹாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த ரமதானுடைய பிரதானமான இலக்கு இங்கு பேசப்பட்டாலும் ரமலானுடைய மூன்றாவது நோன்பிலே இருக்கிறோம். சரியாக இலக்கை விளங்கிக் கொண்டால் எங்களுடைய பாதை சரியாக தெரியும். பாதை சரியாக தெரிந்தால் பயணம் இலகுவாக அமையும். பயணம் இலகுவாக அமைந்தால் நாங்கள் சென்றடைய வேண்டிய இடத்தை மகிழ்ச்சியோடு சென்றடைந்து விடலாம். ரமலானுடைய பிரதானமான இலக்கு, பல உப இலக்குகள் அதற்கு இருந்தாலும், சப் ஒப்ஜெக்டிவ்ஸ் இருந்தாலும், மெயின் கோல், மெயின் ஒப்ஜெக்டிவ், யா ஐயுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். லஅல்லக்கும் தத்தகூன், இதுதான் பிரதானமான இலக்கு. நீங்கள் தக்வா உடையவர்களாக, முத்தகீன்களாக மாறிவிட வேண்டும், ஆகிவிட வேண்டும். அந்த தகுதியை, தகைமையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ரமதானுடைய இலக்கு. ஆன்மீக படித்தரங்கள் ஏராளமாக இருக்கின்றன. இந்த உலக அடிப்படையிலும் பொருளாதாரம், கல்வி எப்படி எடுத்துக்கொண்டாலும் பல படித்தரங்கள், தராதரங்கள் இருப்பதைப் போல, கிரேட் இருப்பதைப் போல ஆன்மீக படித்தரங்களும் பல உண்டு. எனவேதான் அல்லாஹு தஆலா மறுமையின் பரிசாக படைத்து வைத்திருக்கின்ற சுவர்க்கம், மறுமையின் தண்டனையாக படைத்து வைத்திருக்கின்ற நரகம் மிஅத்து தரஜாத், 100 படித்தரங்களை கொண்டவை இரண்டும் என்று நாங்கள் ஹதீஸ்களில் பார்க்கிறோம். ஏன் 100 படித்தரம்? அவ்வளவு ஆன்மீக படித்தரங்கள் இருக்கின்றன. அந்த படித்தரங்களுக்கு ஏற்றவாறான சொர்க்கம், தீமைக்கு ஏற்றவாறான நரகம், அதுதான் இதன் நோக்கம். ஆன்மீக படித்தரத்திலே the primary level, ஆரம்ப படித்தரம் தான் முஸ்லிம்கள். முஸ்லிம் என்றது ஷஹாதாவுடைய கலிமாவை பொருள் விளங்கி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லாஹ் என்று நாங்கள் பொருள் விளங்கி உச்சரித்து விட்டால், அதை நம்பி நாங்கள் சொல்லிவிட்டால் நாங்கள் முஸ்லிம்களாக மாறிவிடுகிறோம். அது ஆரம்ப படித்தரம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அட்லீஸ்ட் ஆக குறைந்தது நீங்கள் முஸ்லிம்களாக வேணும் அன்றி மரணித்து விட வேண்டாம். ஆக குறைந்தது நீங்கள் முஸ்லிம்களாக வேணும் மரணிக்க வேண்டும், மறுமையின் குறைந்தபட்ச ஈடேற்றத்தை பெறுவதற்கு.
وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. Islam அல்லாத வேறொரு மார்க்கத்தினை, கோட்பாட்டினை, கொள்கையினை தேர்வு செய்து கொண்டு மறுமையில் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்து கொண்டு வருபவர்கள் ஒரு பொழுதும் அவர்களிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் ஹாசிரீன். மறுமையில் அவரின் நிலை அவர் நஷ்டமடைந்தவராக இருப்பார், அவர் நஷ்டவாளிகளுள் ஒருவராக இருப்பார் என்று குர்ஆன் திட்டவட்டமாக சொல்கிறது. எனவே இந்த ஆன்மீக படித்தரங்களுள் முஸ்லிம் என்பது ஆரம்ப படித்தரம். இரண்டாவது ஒரு பெரிய படித்தரம் தான் மூமின் என்பது. நாங்கள் இன்னும் Ramadan உக்கு வரல, Ramadan உடைய நோக்கத்துக்கு வரல. Ramadan உடைய நோக்கம் முஸ்லிமாக ஆக்குவதோ மூமினாக ஆக்குவதோ அல்ல. அந்த இரண்டையும் தாண்டி ஒரு இடத்துக்கு கொண்டு செல்வதுதான் Ramadan உடைய இலக்கு, நோக்கம். முஃமின். அப்ப ஒருவர் நாம கலிமா சொல்லிட்டா முஸ்லிம் என்று ஒரு அரபுல ஒரு பேரை வச்சுட்டா, அல்லது ஒரு வரலாற்று ரீதியான இஸ்லாமிய அடிப்படையிலான ஒரு பேரை வச்சுட்டா நாங்க மூமின்களாக மாறிவிட மாட்டோம். காலத்தில் அஅராபு ஆமன்னா குல் லம் துமினு வலாக்கின் கூலு அஸ்லம்னா. சில கிராமப்புற அரபு மக்கள் Islam த்தை ஏற்றுக்கொண்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையிலே நாங்கள் மூமின்களாக மாறிவிட்டோம் என்று குறிப்பிட்டார்கள். குர்ஆன் உடனடியாக அதனை மறுதளிக்கிறது. நபியே, நீங்கள் சொல்லுங்கள் அவர்களிடம், அவர்கள் மூமின்களாக மாறவில்லை, பல் அஸ்லம்னா, முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்று சொல்ல சொல்லுங்கள் என்று குர்ஆன் அவர்களுடைய அந்த கருத்தை, வார்த்தையை உடனடியாக மறுதளிக்கிறது. அப்போ ஒரு ஆள் Islam த்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி அவர் மூமினாக மாற இயலாது. முஃமின் என்றால் யார்? குர்ஆன்ல முஃமின் என்ற ஒரு அத்தியாயம் இருக்குது, முஃமினூன் என்ற ஒரு அத்தியாயம் இருக்குது. குர்ஆன்ல 114 அத்தியாயங்கள்ல முஃமினூன் என்ற ஒரு அத்தியாயம் இருக்குது, முஃமின் என்ற ஒரு அத்தியாயம் இருக்குது. அந்த முஃமினூன் என்ற அத்தியாயம் قد أفلح بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون. இது மாதிரி பல நூறு வசனங்கள் குர்ஆன்ல இருக்கு. மூமின்கள் நான் யாருண்டு. சூரத்துல் அன்ஃபால்ல இன்னும் ஒரு வசனம், இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனு இதா ذكرல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வஇதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்ஹும் ஈமானன் வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். சூரா அன்ஃபாலுடைய வசனம். சூரா மூமினுடைய வசனம். மூமின்டா யாருண்டு குர்ஆன் எங்களுக்கு மூமின்களுடைய லட்சணங்கள், டெஃபினிஷன், வரைவிலக்கணம் சொல்லுது குர்ஆன். மூமின்கள் நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டனர்.
கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன். அவர்கள் தங்களுடைய தொழுகைகளில் ஹுஷூவோடு, உள்ளச்சத்தோடு இருப்பவர்கள். ஹுஷூ, தொழுகையில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஹுஷு உள்ளச்சம், ஹுது உடல் அமைதி. உடல் அச்சம் என்றும் சொல்வார்கள், உடல் அமைதி. ரெண்டாவது ஹுஷு உள்ளச்சம். உடல் அமைதி அடைஞ்சதுக்கு பிறகுதான் உள்ளம் ஒரு நிலைக்கு வரும். உள்ளத்தால் நாங்கள் தொழுகையில் கன்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொன்னால் முதல்ல உடல் அமைதியாகும். நாங்கள் தொழுகைக்கு பொருத்தமில்லாத, தொழுகைக்கு வெளியில் இருக்கிற எந்த செயற்பாட்டை, அது சொறிகிறதா இருக்கலாம், மூக்கை தொட்டு பார்க்குறதா இருக்கலாம், சாரண கையை துடைக்கிறதா இருக்கலாம், சின்ன செயற்பாடாக இருந்தாலும் தொழுகையினுடைய செயற்பாடு அல்லாத வேறு எந்த செயற்பாடுகளை நாங்கள் செய்யாமல் இருக்கிற நேரம் தான் உடல் அமைதி அடையும். அதுக்கு பிறகுதான் உள்ளம் தொழுகையில் ஈடுபடும். மூமின்கள் தான் யாராம்? உள்ளச்சத்தோடு, உள ஈடுபாட்டோடு, முழுமையான கன்சன்ட்ரேஷனோட தொழுகையில் ஈடுபடுபவர்கள் மூமின்கள். இப்போ நானும் நீங்களும் நாங்கள் இப்படி டிக் மார்க் போட்டு கொண்டு வருவோம். நான் இப்போ சொல்கிற குறிப்புகள் என்னையும் உங்களையும் நாங்கள் ஒரு சுய விசாரணை செய்து கொள்வதற்கான சின்ன சின்ன குறிப்புகள். இப்போ நாம் டிக் மார்க் போடுவோம், இல்லாட்டி ராங் மார்க் போடுவோம், சரி போல போட்டுக்கொள்வோம். நான் தொழுகையில் உள்ளச்சத்தோடு ஈடுபடுகிறேனா? உள்ளச்சத்தோடு. நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ளணும். நாங்கள் Ramadanுடைய காலங்களில் பள்ளிவாசலுக்குள்ள இந்த குழந்தைகளை பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. இந்த குழந்தைகளுடைய சின்ன சின்ன விளையாட்டுக்கள், சேட்டைகள் தொழுகையினுடைய உள்ளச்சத்தை எந்த வகையிலும் பாதிக்கிற விஷயங்கள் கிடையாது. அவர்கள் வரவேற்கப்பட வேண்டும். சில நேரங்களில் பெரியவர்கள் நாங்கள் அதை சரியாக புரிந்து கொள்கிறோம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வீடும் பள்ளியும் எப்படி தெரியுமா? இது அவங்களோட முசல்லான்னு சொன்னால், தொழுகை நடத்துகிற மிஹராப்னு சொன்னால் அதுதான் வீடு. ஆயிஷா நாயகியோட வீடு அதுதான், அந்த ரூம் தான். பள்ளிக்குள்ள நடந்த சில விளையாட்டு நிகழ்ச்சிகளை, வீர விளையாட்டுக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தோல் புயத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய நாடியை பதித்து வைத்து கொண்டு புதினம் பார்த்ததாக, வேடிக்கை பார்த்ததாக ஹதீஸ்களில் காணப்படுகிறது. பள்ளிக்குள்ள இப்படி நடக்கும், அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழியை மறித்து உட்கார்ந்துக்குவாங்க. ஆயிஷா நாயகி அப்படியே முகத்தை இதில் தோளில், இந்த ஷோல்டரில் வச்சு கொண்டு பார்த்து கொண்டிருப்பாங்க. இதுதான் வீடும் பள்ளி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பல பேர பிள்ளைகள் இருந்துச்சு. எந்த அளவுக்குண்டா ஒருத்தரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரக்குள்ளேயே பேர பிள்ளைகளோட வந்தாங்க. ஹசன் அல்லது ஹுசைன், ஹதீஸ்ல அப்படித்தான் வருது. ஃபாத்திமா நாயர் பிள்ளை.
அப்ப தொழுது கொண்டிருக்கக்குள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதில் இருக்கிறாங்க, தொழுகை நடத்துறாங்க. இமாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமாக நின்று தொழுகை நடத்துகிறார்கள். நீண்ட சுஜூத். ஒரு சஹாபிக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்து விட்டது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சரி நடந்து விட்டதோ. அப்ப தலையை உசத்தி பார்க்கார். அவர் தான் சொல்றார், தலையை உசத்தி பார்த்தார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒன்றும் நடக்கல. விளையாடி கொண்டிருந்த பேரப்புள்ள, எங்களுடைய வீட்டில் நான் சாதாரணமாக நடக்கிறது தான், விளையாடி கொண்டிருந்த பேரப்புள்ள மூத்த வாப்பா சுஜூதுக்கு போன உடனே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுக்கு போன உடனே கழுத்தில் ஏறி உட்கார்ந்துட்டார். கழுத்தில் ஏறி உட்கார்ந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏழும் அவரை தூக்கி கொண்டு எழும்புறதுக்கு அல்லது தூக்கி விலக்கி வச்சு போட்டு எழும்புறதுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செய்யல. அவர் விளையாடி சவுத்து அவர் தானாக எழும்பும் வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதில் இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவராக டயர்ட் ஆகிட்டு டக்கு டக்குன்னு அவங்களோட கவனம் மாறுறதானே பிள்ளைகள். எழும்புனதுக்கு பிறகுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழும்புனாங்க. அப்ப அந்த சஹாபி சொன்னார், உங்களுக்கு என்ன சரி நடந்துட்டோ சரியாண்டு நான் தலையை உசத்தி பார்த்தேன்னு சொல்லி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த பிள்ளை அவரை விளையாட்டை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலைன்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவுமா நாங்கள் உள்ளச்சத்தோடு தொழுது விடப் போகிறோம்? எனவே இது ஒரு சம்பவம் இல்லை, பல 10 சம்பவங்கள் சொல்லலாம் ஹதீஸ்ல இருந்து. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட பொம்பளை பிள்ளை உமாமா, அவங்களோட பேர் உமாமா, பேர பிள்ளை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கி கொண்டே தொழுகை நடத்தினாங்க. தூக்கி வச்சு கொண்டு சுஜூது போகல எப்படி பக்கத்துல வைப்பாங்க, சுஜூதுல இருந்து எழும்பக்குள்ள நிலைக்கு வரக்குள்ள தூக்கிக்கிட்டே என்ன செய்வாங்க, தொழுகை நடத்தினாங்க. சயன் ஹதீஸ். இது மாதிரி பல 10 சம்பவங்கள் சொல்லலாம். ஹசன் ஹுசைன் பள்ளிவாசலுக்குள்ள வந்துட்டாங்க. மூத்தபாங்கி மிம்பர்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஒரு தரம் ஒரு சிவப்பு உடுப்போட அப்படி ஒரு கவர்ச்சியாக வந்து நிற்கிது அந்த பிள்ளைகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி வந்து அந்த பிள்ளைகளை கொஞ்சம் படி திரும்ப ஏறினாங்க மிம்பருக்கு. எனவே இந்த பிள்ளைகளை நாங்கள் வரவேற்போம். 7 வயசுல இருந்து தான் தொலைச்சொல்லி மார்க்கம் சொல்லுது. ஓரளவு அவர்கள் பள்ளிவாசலுக்குள் அழைத்து வரக்கூடிய பருவம் வந்தால் அவர்களுக்கு பள்ளியை அறிமுகப்படுத்த வேண்டும். துரதிர்ஷ்டவசமாக நாங்கள் ஒழுங்குபடுத்தணும், பிள்ளைகளை கொஞ்சம் ஒழுங்குபடுத்தத்தான் வேண்டும். அந்த ஒழுங்குபடுத்தல் அன்பின் பேரால் இருக்கணும். அதட்டுறது, உருக்குறது, கண்டிக்கிறது, வெறுப்போட பார்க்கிறதாக இருக்கக்கூடாது. அது மார்க்கமே அல்ல. அவமானப்படுத்துறது. ஏனென்னா அந்த பிள்ளைகள பிஞ்சு உள்ளங்கள்ல சின்ன ஒரு நெகட்டிவ் தோட்டம் போய் உள்ளுக்கு இருந்துடும். பள்ளிக்குள்ள போனால் பெரியாக்கள் இருப்பாங்க, நமக்கு அது செட் ஆகாத அல்லது பயம், அப்படி இப்படி ஒரு தோட்டம் நாங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்துடக்கூடாது. எனவே இந்த விஷயங்கள் எல்லாம் அந்த சூரத்துல் மூமினூன்ல வார உள்ளச்சத்தோடு தொழுகின்ற அந்த விஷயத்துக்கு குறுக்கீடானது அல்ல. அப்ப இப்ப நாம டிக் மார்க் போட்டுக்கொள்வோம், நான் உள்ளச்சத்தோடு தொழுதால் நான் மூமின்.
கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். அடுத்த பாயிண்ட்ஸை பாருங்க, அடுத்த குர்ஆன் வசனத்தை பாருங்க. நம்ம மூமின் என்று சொல்லி டிக் மார்க் போடுறதா இல்லை ராங் மார்க் போடுறதாண்டு நானும் நீங்களும் முடிவெடுக்கணும். வல்லதீன ஹும் அனில் லக்வி முஅரிதூன். வீணானவற்றை, தேவையற்றவற்றை, பயனற்றவற்றை புறக்கணித்து நடப்பவர்கள் மூமின்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நம்ம தேவையில்லாத விஷயத்தை, பிரயோசனம் இல்லாத விஷயத்தை, உலகத்துக்கோ மறுமைக்கோ நமக்கு பயன் தராத விஷயத்தை செய்கிறோமா அல்லது நாங்கள் அதை புறக்கணிக்கிறோமா? நாங்கள் ஃபோனில் பார்க்குறதெல்லாம் எங்களுக்கு ஏதோ உலகத்திலையும் மறுமையிலே நன்மை தரக்கூடியது, பிரயோசனம் தரக்கூடியதா, அல்லது ரெண்டுக்கும் பிரயோசனம் இல்லாத நாங்கள் அதை பார்க்குறோமா கேட்குறோமா? ஒரு உதாரணத்துக்கு தான் ஃபோன். அப்படி என்றால் நானும் நீங்களும் ஒரு சுய விசாரணை செய்து கொள்ளணும், நம்ம மூமின் ஆகிட்டோமா இல்லையான்னு சொல்லி. வல்லதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன், ஜகாத்தை கொடுப்பவர்கள். வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன், தங்களுடைய உயிர் உறுப்புகளை பாவங்களில் இருந்து மர்மஸ்தானத்தை காத்து கொண்டவர்கள், கற்பொழுக்கம் உள்ளவர்கள். இப்படியே தொடர்ந்து போகுது, இவ்வளவு இல்லை. இதை மாதிரி பல நூறு வசனங்கள் மூமின்களை பற்றி இருக்குது. நான் ஏற்கனவே சொல்ற அன்ஃபால் ஓதி காட்டின வசனம், மூமின்கள் என்றால் அல்லாஹுடைய வசனங்கள் அவர்களுக்கு முன்னால் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய லட்சணங்கள், நிலை என்னவாக இருக்கும்? வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்கி போகும். அல்லாஹுடைய அத்தாட்சிகள், குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களுக்கு முன்னால் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கி போகும். பாவங்களை கண்டு அல்ல, அல்லாஹுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டாலே அவர்களுடைய கண்கள் கண்ணீரை வடிக்கும், அவர்களுடைய ஈமானில் அதிகரிப்பு ஏற்படும். அதன் மூலமாக அல்லாஹ்வையே அவர்கள் எப்பொழுதும் சார்ந்திருப்பார்கள். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். இதுதான் மூமின்கள் லட்சணம் என்று சொல்லுது குர்ஆன். அன்புக்குரியவர்களே, நாம் இன்னும் நோன்புக்கு வரையும் இல்லை, தக்வாக்கு வரையும் இல்லை. மூன்றாவது ஒரு நிலை இருக்கும் என்றால் ஆன்மீக படித்தரத்தில் மூன்றாவது ஒரு நிலை என்று நாங்கள் எடுத்துக்கொண்டால் அது muththaki, thaqwa உள்ளவர், இறையச்சம் உள்ளவர் என்று நாங்கள் தமிழ்ல சொல்றோம். அப்ப அது ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த தரம். அந்த தரம் கொண்டவர்களாக, தகுதி கொண்டவர்களாக எங்களை மாற்றி அமைப்பது, உருவாக்குவது, புடம்போடுவது, சமைத்தெடுப்பது தான் இந்த ரமதானுடைய இலக்கு.
அப்ப நாங்க முதல்ல முஸ்லிம் என்ற இடத்துல இருந்து மூமினாக மாறிவிட்டோமான்னு பார்க்கணும். அதுக்கு பிறகு இந்த ரமதானின் மூலமாக முத்தகியாக மாற வேண்டும். முத்தகியாக மாறினால் ஒரு மூன்றே மூன்று குர்ஆன் வசனங்களோடு நாங்கள் இந்த முசாக்கராவை முடிச்சு கொள்ளலாம். குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சுவனத்தை பெரும்பாலும் வர்ணனை செய்து சில இடங்கள்ல வாக்குறுதி அளிக்கிறான். குர்ஆன்ல சில இடங்கள்ல சுவனத்தை வர்ணனை செய்து காட்சிப்படுத்தி வாக்குறுதி அளிக்கிறான். அப்படியான இடங்களில் இந்த சுவனம் முத்தகீன்களுக்கானது என்று வருகிறது. உதாரணத்துக்கு நான் மூன்று வசனங்களை ஓதி காட்டுறேன். சூரத்து நபா உடைய வசனம், இன்னலில் முத்தகீன மஃபாஸா ஹதாயிக வ அஅனாபா வ கவாஇப அத்ராபா வ கஅஸன் திஹாகா லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா கித்தாபா. சூரா முஹம்மதுடைய வசனம், மஸலுல் ஜன்னத்தி அல்லதி உஇதல் முத்தகூன் ஃபீஹா அன்ஹாரும் மின் மாஇன் கைரி ஆசின் وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم مثل الجنة التي وعد المتقون. சூரா நபாவுடைய வசனம், இன்னலில் முத்தகீன மஃபாசா, முத்தகீன்களுக்கு வெற்றிக்குரிய தளமான அந்த சுவனம் இருக்கிறது மறுமையிலே. அங்கு ஹதாயிக வ அஅனாபா, அடர்ந்த தோட்டங்கள், திராட்சைகள் இருக்கின்றன. வகவாஇப அத்ராபா, சம வயதுடைய மார்பகங்கள், அழகான கண் அழகிகள், ஹூருலீன் என்று சொல்லப்படுகிற பேரழகிகள் திருமணம் செய்து வைப்பதற்காக அங்கு இந்த அழகிகள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். வகவாஇப அத்ராபா வகஅஸன் திஹாகா, மது நிரப்பப்பட்ட கிண்ணங்கள் அவர்களுக்காக இருக்கின்றன. லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா கித்தாபா, அவர்கள் அங்கு எந்த வீணானவற்றையும் பொய்யையும் செவியுறவே மாட்டார்கள். இங்கு நாங்கள் உங்களை நேசிக்கிறோம், காதலிக்கிறோம், அன்பு வச்சிருக்கிறோம் என்று சொல்றதெல்லாம் சில நேரம் உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். அங்கு பேசப்படுகிற வார்த்தைகளில் எதுவும் வீணானவையாகவும் இருக்காது, பொய்யாகவும் இருக்காது. சூரா முஹம்மதுடைய வசனம் அது சுவனத்தின் ஆறுகளை அப்படியே காட்சிப்படுத்தி கொண்டு போகிறது. மஸலுல் ஜன்னத்தி அல்லதி உஇதல் முத்தகூன் ஃபீஹா அன்ஹாரு மின் மாஇன் கைரி ஆசின், தெளிந்த நீரோடைகளை கொண்ட ஆறுகள் இருக்கின்றன, சுவை மாறாத பாலாறுகள் இருக்கின்றன.
புத்தியை பேதலிக்க செய்யாத மதுவாறுகள் இருக்கின்றன. இவையெல்லாம் முத்தகீன்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்படுகிறது. அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த Ramadan என்றது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று சொன்னால், இந்த முத்தகீன்களாக எங்களை மாற்றுவதற்காக அல்லாஹ் தந்திருக்கிற பாக்கியம். அதுக்கு மாத்திரத்துக்கு நாங்கள் இந்த Ramadan அடைஞ்சு கொண்டா மட்டும் போதுமா? இந்த Ramadanல நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய பத்தியங்களை, Ramadanல செய்ய வேண்டிய எல்லா பிராக்டிசஸையும் செய்யணும். பகல்லையும் இருக்குது, இரவுலையும் இருக்குது. அதை செஞ்சாதான் இந்த thaqwa என்ற உயர்ந்த தகுதியை நாங்கள் பெற முடியும். அந்த தகுதியின் ஊடாக உயர்ந்த சுவனத்தை பெற முடியும். அதற்கான விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் பகலில் என்ன செய்யணும், இரவுல என்ன செய்யணும், அது தொடர்ந்து உங்களுக்கு இங்கு பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. குறிப்பாக Ramadanுடைய இரவுகள் பகலை விடவும் முக்கியமானவை. ஏனென்றால் லைலத்துல் கத்ர் என்ற 1000 மாதங்களுக்கு சமனான ஈடான 83 ஆண்டுகளும் 4 மாதங்களும் நிகரான ஒரு இரவு இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஜாக்பாட் இது, இது எவ்வளவு பெரிய போனஸ் இது. எந்த கம்பெனியில எந்த ஓனராவது கொடுக்குறியா இப்படி ஒரு மாசம் அல்ஃபு ஷஹர் 1000 ஒரு இரவு 1000 மாதங்களுக்கு ஈடான. சுப்ஹானல்லாஹ். 83 வருஷம் நாங்கள் வாழ்வோமோ தெரியாது, முதலாவது உயிரோட வாழ்வோமோ தெரியாது. எனவே Ramadanுடைய இரவுகள் உயிர்ப்பிக்கப்பட்டேயாக வேண்டும். தொழுகையை கொண்டும், இரவு நேர தொழுகைகளை கொண்டும், குர்ஆன் திலாவத்தை கொண்டும், தௌபாவை கொண்டும், இஸ்திக்ஃபாரை கொண்டும், மிக குறிப்பாக நாங்கள் பாவ மன்னிப்பு தேடுவதிலே அதிகம் அதிகம் நாங்கள் இந்த Ramadanில் ஈடுபட வேண்டும். எல்லா நேரங்களிலும் போல தொழுகைக்கு பின்னால், தொழுகைக்கு முன்னால், சஹருடைய வேளையில், இஃப்தாருடைய வேளையில், எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம். ஏன் தெரியுமா? இந்த Ramadanுடைய பிரதானமான பரிசே மக்ஃபிரத் என்று சொல்லப்படுகிற பாவ மன்னிப்பு தான். மன்கான மன் சாம ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம், மன் காம ஈமானன் வஹ்திசாபன், மன் சாம Ramadan, மன் காம Ramadan, மன் காம லைலத்தல் கத்ர், மூன்றுக்கும் வருது. யார் நோன்பு பிடிக்கிறாரோ, யார் இரவு நேர தொழுகையில் ஈடுபடுகிறாரோ, யார் லைலத்துல் கத்ரில் இரவு நேர தொழுகையில் ஈடுபடுகிறாரோ, இந்த மூன்று நன்மைகளுக்கும் மூன்று வணக்கங்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாக்குறுதி உஃபிர லஹு மா தகத்தம் மின் ஸன்பிஹி, பாவம் மன்னிக்கப்படும் என்பதுதான். எனவே நாங்கள் தௌபாவிலும் இஸ்திக்ஃபாரிலும் அதிக நாட்டம் கொள்வோம், அதிக கவனம் செலுத்துவோம். எப்பொழுதும் எங்களுடைய நாவு தௌபாவின் மூலமாக, இஸ்திக்ஃபாரின் மூலமாக, அது எதுவாகவும் இருக்கலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ஆக குறைஞ்சது அஸ்தக்ஃபிருல்லாஹ், ரப்பிக்ஃபிர்லி. இவற்றை எங்களுடைய நாவுகள் எப்பொழுதும் உச்சரித்துக் கொண்டிருக்கட்டும். எந்த நேரத்தில் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வான் என்பது தெரியாது எங்களுக்கு. எனவே இந்த ரமதானுடைய மிக அருமையான வாய்ப்பை, விலை மதிக்க முடியாத வாய்ப்பை, நாங்கள் கேட்டோ கேட்காமலோ அல்லாஹு தாலா தந்திருக்கின்ற இந்த வாய்ப்பை நாங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்வோம். அத்தகைய நிலையில் எங்களுடைய முன்னோர்கள், நபிமார்கள், சஹாபாக்கள், சாலிஹீன்கள் இந்த ரமதானை எப்படி பயன்படுத்தி உயர்ந்த பாக்கியங்களை அடைந்தார்களோ அத்தகைய நிலையில் அடைந்து கொள்வதற்கு நானும் நீங்களும் இந்த உலகமெல்லாம் இருக்கிற எல்லா முஸ்லிம்களும் அடைந்து கொள்வதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் உயர்ந்த தௌஃபீகை தந்தருள்வானாக. அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்து ரமதானை முழுமையாக அடைந்து கொள்ளும் பாக்கியத்தையும் லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தையும் உனது தனிப்பெரும் கிருபையினால் தந்தருள்வாயாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.